அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நு'மினு பிஹி வ நத்தவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் இந்த சமுதாயத்தின் பாதுகாப்புக்காகவும் இந்த சமுதாயத்தினுடைய உரிமைகளை தட்டி கேட்பதற்காகவும் இந்த சமுதாயத்திற்கு இழைக்கப்படுகிற அநீதிகள் யார் மூலம் இழைக்கப்பட்டாலும் அதற்கு தயங்காமல் அஞ்சாமல் குரல் கொடுக்க வேண்டும் என்பதற்காகவும் இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இந்தியாவுடைய மிக உயர்ந்த அதிகார அமைப்பான நாடாளுமன்றம் சில தற்கொலைப்படை தீவிரவாதிகளால் தாக்கப்பட்டதையும் அதைத் தொடர்ந்து நடைபெற்ற வழக்கிலே அப்சல் குரு என்ற ஒருவர் மரண தண்டனை விதிக்கப்பட்டதையும் அந்த மரண தண்டனைக்கு எதிர்த்து கருணை மனு போட்டு அந்த கருணை மனுவும் ஜனாதிபதியால் நிராகரிக்கப்பட்டதையும் இறுதியாக அப்சல் குரு தூக்கிலிடப்பட்டதையும் நீங்கள் எல்லாம் அறிவீர்கள். இந்த அப்சல் குரு தூக்கிலிடப்பட்ட சம்பவம் அப்சல் குருவுடைய மரணம் என்று மாத்திரம் நீங்கள் நினைத்துக் கொள்ளக்கூடாது. இந்த சம்பவத்திற்கு பின்னால் ஒட்டுமொத்த இஸ்லாமிய சமுதாயமும் ஆட்சியிலே இருப்பவர்களால், அதிகாரத்திலே இருப்பவர்களால், நேற்று ஆட்சியிலே இருந்தவர்களால், நீதித்துறையிலே உள்ளவர்களால் எப்படி பார்க்கப்படுகிறது, இந்த சமுதாயத்திற்கு இந்த நாட்டில் எத்தகைய நீதி வழங்கப்படுகிறது என்பதற்கு ஒரு அடையாளமாகத்தான் அப்சல் குருவுடைய தூக்கு தண்டனையை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த பிரச்சனைக்கு நுழைவதற்கு முன்னால் பொதுவான ஒரு அடிப்படையை நாங்கள் பதிவு செய்ய விரும்புகிறோம். பிறருடைய உயிர்களை பறிக்கின்ற செயலை யார் செய்தாலும் அவர்களுக்கு மரண தண்டனை அளிக்க வேண்டும் என்பதில் முஸ்லிம்களாகிய நாம் உறுதியாக இருக்கிறோம்.
அல்லாஹும் திருமறை Quran இலே அப்படித்தான் நமக்கு சொல்லி தருகிறான். அன்னன் நப்ஸ பின் நப்ஸ், உயிருக்கு உயிர் என்றுதான் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அப்சல் குருவாக இருந்தாலும் வேறு யாராக இருந்தாலும் பிறருடைய உயிரை பறித்து இருப்பாரேயானால், அதற்கு அவர் காரணமாக இருந்திருப்பாரேயானால், அதிலே அவர் பங்கெடுத்து இருப்பாரேயானால், அவருக்கு மரண தண்டனை அளிக்கப்பட்டால் அதை முஸ்லிம்கள், Quran ஐ வேதமாக நம்புகிற முஸ்லிம்கள் ஒரு காலம் எதிர்க்க மாட்டார்கள், எதிர்க்க கூடாது. எதிர்த்தால் அவர்கள் Quran ஐ எதிர்த்தவர்களாக ஆகிவிடுவார்கள். இந்த அப்சல் குருவுக்கு முன்னால் சில மாதங்களுக்கு முன்னால் அஜ்மல் கசாப் என்பவரை தூக்கிலிட்டார்கள். அவர் மும்பையிலே ஒரு தாக்குதலில் ஈடுபட்ட பொழுது கையும் மையுமாக பிடிக்கப்படுகிறார். அவர் கேமராவிலே அவர் தாக்குதல் நடத்திய காட்சிகள் பதிவாகின்றன. அவர்தான் அந்த தாக்குதலில் ஈடுபட்டார் என்பது சந்தேகத்திற்கு இடமில்லாத வகையில ஊரறிய உலகறிய நிரூபிக்கப்பட்டது. அவருக்கு மரண தண்டனை விதித்து தூக்கு தண்டனை கொடுத்தார்கள். அதை ஒரு முஸ்லீம் கூட அதை கண்டிக்கல. கொடுத்த முறைகளில் சில தவறுகள் நடந்ததை சுட்டி காட்டினார்களே தவிர அஜ்மல் கசாப்புக்காக யாருமே குரல் கொடுக்கவில்லை. எப்படி நீங்கள் தூக்கிலே போடலாம் என்று முஸ்லிம்கள் எங்கேயுமே கொந்தளிக்கவில்லை. ஒரு கண்டன அறிக்கையை கூட பதிவு செய்யவில்லை. சொல்ல போனால் அதை நாங்கள் வரவேற்கிறோம் என்று பல இஸ்லாமிய அமைப்புகள் சொன்னார்கள். ஏனென்றால் Islam த்தில் நமக்கு அப்படி சொல்லப்பட்டு இருக்கிறது. ஆனால் அப்சல் குருடைய விஷயம் அப்படியா? அவருக்கு வழங்கப்பட்ட தண்டனை நியாயமானதா? அவர் உண்மையிலே அந்த குற்றத்திலே சம்பந்தப்பட்டார் என்று நிரூபிக்கப்பட்டதா என்பதை வைத்து பார்க்கும் பொழுதுதான் முஸ்லீம் என்று சொன்னாலே எல்லோரும் ஒரு மாதிரியாக பார்க்கிறார்கள், நம்மளை இரண்டாம் தர குடிமக்களாகத்தான் நடத்துகிறார்கள் என்பதை அப்சல் குரு சம்பவத்திலிருந்து நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. முதல்ல நீதிமன்றம் தீர்ப்பளித்த பிறகு அதை எதிர்க்கலாமா என்பது மாதிரியான ஒரு பூச்சாண்டி காட்டிக் கொண்டு திரிகிறார்கள். அதாவது நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் அப்சல் குருவுக்கு தூக்கு தண்டனை கொடுத்து விட்டது. நீதிமன்றம் ஒன்றை முடிவு செய்துவிட்டால் அதை எதிர்ப்பதோ விமர்சிப்பதோ நீதிமன்ற அவமதிப்பாகிவிடும். எனக்கு நிறைய பேர் சொன்னார்கள், கடுமையான தலைப்பு எடுத்திருக்கிறீர்கள், நீதிமன்ற அவமதிப்பு போட்டு விடுவார்கள், கவனமா பேசுங்கள் என்றெல்லாம் எனக்கே சில பேர் நினைஞ்சாங்க. SMS மூலமாக, மெயில்கள் மூலமாக, தொலைபேசி மூலமாக சொன்னார்கள். நீதிமன்ற அவமதிப்பு என்றால் என்னென்று விளங்கவில்லை. எவ்வளவு பெரிய நீதிமன்றத்தின் தீர்ப்பாக இருந்தாலும் மேடை போட்டு விமர்சிப்பது நீதிமன்ற அவமதிப்பாக ஆகாது. அதற்கு நமக்கு உரிமை இருக்கிறது. நீதிமன்றத்துடைய தீர்ப்பை அவமதிப்பது எப்போது வரும் என்று சொன்னால், அந்த தீர்ப்புக்கு கட்டுப்பட மறுப்பதுதான் நீதிமன்ற அவமதிப்பு.
ஒரு வீட்டில் நான் குடியிருக்கிறேன், எனக்கு சொந்தம் இல்லை என்று நீதிமன்றம் சொல்லி என்னை வெளியேறு என்று சொன்னால் நான் வெளியேறிவிட வேண்டும், அந்த தீர்ப்பை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆனால் மேடை போட்டு எனக்கு சொல்லப்பட்ட தீர்ப்பு தப்பு என்று நான் சொல்லலாம், தவறை தவறு என்று விமர்சிக்கலாம். உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பாக இருந்தாலும் அது தவறு என்று இருக்குமேயானால் இன்னென்ன தவறை நீதிமன்றம் செய்திருக்கிறது என்று சொல்லுகிற உரிமை நாட்டு மக்களுக்கு இருக்கிறது. இதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த தயக்கத்தின் காரணமாகத்தான் அப்சல் குரு விஷயமாக நிறைய பேர் வாய் திறக்க மறுக்கிறார்கள். ஏதாவது பேசினால் கேஸ் போட்டு விடுவார்களோ, பேசினால் வழக்கு வந்து விடுமோ, பேசினால் நீதிமன்ற அவமதிப்பு வந்து விடுமோ, ஒரு காலத்தில் வராது என்று நான் சொல்லவில்லை. நம்ம நாட்டினுடைய சுப்ரீம் கோர்ட் நீதிபதியாக இருந்த மார்க்கண்டேய கட்சி அவர்கள் இப்போதும் மனித உரிமைக்கு போராடி கொண்டிருக்கிறார். அவர் நீதிபதியாக, சுப்ரீம் கோர்ட் நீதிபதியாக இருக்கும் பொழுது மதுரை உயர் நீதிமன்றத்தினுடைய ஓராண்டு நிறைவை ஒட்டி ஒரு விழா நடக்கிறது. அதில் அவர் கலந்து கொள்கிறார். கலந்து கொண்டு சொல்கிறார், உயர் நீதிமன்றமானாலும் உச்ச நீதிமன்றமானாலும் அவர்களுடைய தீர்ப்பை விமர்சிக்கிற, கேள்வி கேட்கிற உரிமை நாட்டு மக்களுக்கு இருக்கிறது. நாட்டு மக்கள் தான் சுப்ரீம், மற்றவர்கள் எல்லாம் சேவகர்கள். அது நீதிபதிகளாக இருந்தாலும் அதிகாரிகளாக இருந்தாலும் அவங்க எல்லாம் சேவகர்கள், மக்களாகிய நீங்கள் தான் எஜமானர்கள் என்று சுப்ரீம் கோர்ட்டுடைய நீதிபதி பகிரங்கமான ஒரு மேடையில சொல்கிறார். அப்ப நீதிபதிகள் தவறு செய்திருப்பார்களே ஆனால் அந்த தவறுகளை நாம் தயக்கம் இல்லாமல் சுட்டிக்காட்ட வேண்டும். நீதிமன்ற அவமதிப்பு வந்து விடுமோ என்று பொய்யான ஒரு கருத்துருவாக்கத்தை ஏற்படுத்திக் கொண்டு நாம் மௌனம் காக்கிற காரணத்தினால்தான் இது போன்ற சம்பவங்களை தைரியமாக அவர்கள் அரங்கேற்றிக் கொண்டிருக்கிறார்கள். ஏன் பாபர் மசூதி தீர்ப்பை எடுத்துக் கொள்ளுங்கள். இந்த 3 பேரை பங்கு வச்சு கொடுத்தான கட்ட பஞ்சாயத்து, அதை விமர்சிக்கலையா? அந்த நீதிபதிகளுக்கு எதிராக போராட்டம் பண்ணவில்லையா? அவங்களுடைய அயோக்கியத்தனங்களையும் அவங்களுடைய கட்ட பஞ்சாயத்துகளையும் அவர்கள் நீதிபதியாக இருப்பதற்கு தகுதியற்றவர்கள் என்பதையும் பகிரங்க மேடையில் நாம் பேசவில்லையா? அதற்கு ஏதாவது வழக்கு போட முடியுமா? உன் தீர்ப்பு அப்படி இருக்கிறது, உன் தீர்ப்பு அந்த லட்சணத்தில் இருக்கிறது என்று சொன்னால் நாங்கள் விமர்சிக்கத்தான் செய்வோம் என்று நடப்பதற்கு நாட்டு மக்களுக்கு உரிமை இருக்கிறது. அந்த அடிப்படையில் இப்போது அப்சல் குரு சம்பந்தமாக நீதிமன்றம் செய்த தீர்ப்பு சரியா, நீதிமன்றம் இந்த பிரச்சனையை சரியாக கையாண்டதா, இதை நாம் பரிசீலிக்க இருக்கிறோம். அரசாங்கம், ஆட்சியில் இருக்கிற அரசாங்கம் இதை சரியான முறையில் கையாண்டிருக்கிறதா, அதுல பாரபட்சம் இல்லாமல் நடந்திருக்கிறதா, அதையும் நம்ம ஆய்வு செய்ய இருக்கிறோம். இந்த சம்பவம் நடக்கும் பொழுது யார் ஆட்சியில் இருந்தார்கள்? வாஜ்பாய் இருந்தார். வாஜ்பாய் பிரதமராக இருக்கும் பொழுதுதான் நாடாளுமன்றத்தின் மீது தாக்குதல் நடத்தப்படுகிறது. அந்த வாஜ்பாயுடைய அரசாங்கம் இந்த வழக்கை ஒழுங்காக கையாண்டதா, சரியான முறையில் விசாரித்ததா? இந்த விவரங்களை எல்லாம் நீங்கள் பார்த்தீர்களேயானால் முஸ்லிம் என்பதற்காக எப்படியெல்லாம் இவர்கள் வஞ்சிக்கிறார்கள், எப்படியெல்லாம் நமக்கு துரோகம் செய்கிறார்கள் என்பதை சந்தேகத்திற்கு இடம் இல்லாத வகையில் நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். அதற்கு முன்னால் நம்ம வாஜ்பாய் அவர்கள் ஆட்சிக்கு வரும் பொழுது நாங்களாம் வந்து நாட்டை பாதுகாப்போம், காங்கிரஸ்காரர்களை விட நாங்கள் ஆட்சிக்கு வந்துவிட்டால் எங்களுடைய ஆட்சி தேசத்தை பாதுகாக்கக்கூடியதாக இருக்கும் என்றெல்லாம் சொல்லி தேசபக்திக்கு நாங்கள் தான் ஒட்டுமொத்த குத்தகைதாரர்கள் என்று சொல்லி ஆட்சிக்கு வந்தார்கள். வாஜ்பாய் ஆட்சியில் இருக்கும் பொழுதுதான் நாட்டில் மறக்க முடியாத பல சம்பவங்கள் நடந்தது. இந்த பாராளுமன்ற தாக்குதல் மாத்திரம் இல்லாம நிறைய சம்பவங்கள் நடந்தன. அங்கிருந்து வந்தா தான் என்னுடைய வீரியம் உங்களுக்கு விளங்கும். முதலாவது எடுத்துக்கொண்டீர்களேயானால் 1998 வாஜ்பாய் பிரதமராக இருக்கிறார். பிரதமராக இருக்கிற நேரத்தில் காஷ்மீர்ல இருக்கக்கூடிய கார்கில்ங்கிற ஒரு பகுதியில பாகிஸ்தான்ல இருந்து 5000க்கு மேற்பட்டவர்கள் ஊடுருவி வந்து விட்டார்கள். 1998 டிசம்பர் 18 உள்ள வர்றான். 5000 பேருக்கு மேல வர்றான். வெறும் ஆள வரல, பீரங்கிகளோட வர்றான், கனரக துப்பாக்கிகளோட வர்றான், கையிலிருந்து தாக்கக்கூடிய சிறு ஏவுகணைகளோட வர்றான். வந்து கார்கில் மலை பகுதிகளில் ஏறி குடியமர்ந்து கொள்கிறான். அப்ப நம்ம நாட்டில் ராணுவம் இருக்கிறது, உளவுத்துறை இருக்கிறது. இவங்க எல்லாம் கண்ணில் மண்ணை தூவிட்டு இன்னொரு நாட்டுக்காரன் இந்தியாவுக்குள்ள வர்றான், பாகிஸ்தான்காரன் வர்றான். எவ்வளவு தூரம் வர்றான்? ஒரு 10 அடியா, ஒரு 100 அடியா, பல நூறு மைல் வர்றான். இந்தியாவுக்குள்ள நுழைஞ்சு கார்கில் என்பது என்ன இருக்குது, எல்லையிலிருந்து எடுத்துக்கொண்டீர்களே ஆனால் பல நூறு மைல்கள் தொலைவு. பல நூறு மைல்கள் தாண்டி பீரங்கியோட வர்றான். நம்ம நாட்டு ராணுவத்துக்கு தெரியல. வாஜ்பாய் காலத்துல பெரிய பெரிய துப்பாக்கிகளை கொண்டு வர்றான், நம்ம நாட்டு ராணுவத்துக்கு தெரியல. வந்தால் கையிலிருந்து தாக்கக்கூடிய ஏவுகணைகளை கொண்டு வர்றான், நம்ம நாட்டு ராணுவத்துக்கு தெரியல. நம்ம நாட்டு உளவுத்துறைக்கு தேசத்தை பாதுகாக்கிறாங்க. தேசத்தை பாதுகாக்கிறதுல கோட்டை விட்ட இந்த கயவர்கள் எல்லாம் நம்மள தேச விரோதிகள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அப்ப உள்ள வந்துட்டானா? வந்தா எவனுக்குமே தெரியல. 1992 டிசம்பர் 18 வர்றான். 1999ஆம் ஆண்டு மே மாசம் 3ஆம் தேதி ஒரு ஆடு மேய்க்கிறவன் என்னடா பீரங்கி எல்லாம் வச்சு மேல நிக்கிறாங்கன்னு பார்த்துட்டு போய் ராணுவத்துல சொல்றான். எவ்வளவு நாள் கணக்கு பண்ணிக்கிறீங்க? 1998 டிசம்பருக்கும் 99 மே மாசத்துக்கு எடுத்துக்கிறீங்க. 6 மாத காலமாக அவன் நம்ம நாட்டு எல்லையில உட்கார்ந்து சோறாக்கி தின்றுட்டு இருக்கிறான், ஆயுதங்களோடு உட்கார்ந்து கொண்டிருக்கிறான். வாஜ்பாய்க்கு தெரியல.
ஜனாதிபதிக்கு தெரியல, அமைச்சர்களுக்கு தெரியல, பார்லிமெண்ட்டுக்கு தெரியல, ராணுவத்துக்கு தெரியல, பாதுகாப்பு படைக்கு தெரியல, காஷ்மீர்ல உள்ள போலீஸுக்கு தெரியல, உளவுத்துறை ஐபிக்கு தெரியல, சிபிஐக்கு தெரியல, ராவுக்கு தெரியல. இவ்வளவு அமைப்பு வச்சுக்கிட்டு பணம் காட்டிக்கிட்டு உலக வல்லரசுங்கிறிய இவ்வளவு பேர்ல கண்ணில் மண்ணை தூவிட்டு வந்து 6 மாச காலம் இந்தியாவுக்கு உள்ள, அதான் இங்கேருந்து சென்னைக்குள்ள நுழைஞ்சு மதுரை வரைக்கும் போயிட்டான்னு வைங்களேன். அம்புட்டு தூரம் போற வரைக்கும் திறந்த வீட்டுல நாய் போற மாதிரி வந்திருக்கான். திறந்து போட்டிருக்காங்க நாட்டை. நாட்டை பாதுகாக்கிறோங்கிற பேர்ல திறந்து வைத்திருக்கிறார்கள். உள்ள வந்துட்டான். அதுக்கு பிறகு படை விரட்டிட்டு போய் உள்நாட்டுக்குள்ள சண்டை, அவனை விரட்டுறதுக்கு சண்டை நடக்குது உள்நாட்டுக்குள்ளேயே. அப்புறமேல அவங்களை விரட்டி அடிச்சு ஓடி போயிட்டாங்க. அது ஒரு விஷயம். உடனே கார்கில் வீரர், வாஜ்பாய்க்கு என்ன பேரு? கார்கில் வீரர். அவன் சட்டி அவனை கிழிச்சுக்கிட்டு அவனை தச்சாண்டு வைங்க, அழகா தச்சுட்டான்னு சொல்லுவோம். அட உள்ள ஏன்டா விட்டான்னு கேட்கறதுக்கு பதிலா விரட்டிட்டான். அட விரட்டினது அவர் ஆடு மேய்க்கிறவன் சொல்லாட்டி விரட்டிருப்பியா? உள்ள விட்டுட்டியடா. ஒருத்தன் கையை வெட்டி போட்டு அவனை சிகிச்சை பண்ணாண்டா. சிகிச்சையை பேசணுமா, கையை வெட்டினதை பேசணுமா? அப்ப இவர் கார்கில் நாயகன் சொன்னாங்க. அப்ப தேசத்துக்கு என்ன மாதிரியான பாதிப்பு ஏற்பட்டாலும் அதை கண்டுகொள்ளாத ஒரு ஆட்சி அப்ப இருந்தது. இந்த பார்லிமெண்ட் தாக்கல் நடக்கும் பொழுது நல்ல ஒரு தேச பக்தியாளனா என்ன செஞ்சிருக்கானே, உள்ள விட்டவன் யார்? அந்த இடத்துல பாதுகாக்க தவறுன அதிகாரி யார்? லஞ்சம் வாங்கிட்டு உள்ள விட்டவன் யார்? அந்த போலீஸ் என்ன செஞ்சான்? அந்த ராணுவத்துல என்ன செஞ்ச நடவடிக்கை எடுத்திருக்கணுமா இல்லையா? இவ்வளவு நடந்து பெரிய சேதம் ஏற்பட்டு இந்திய ராணுவத்தில் பலர் கொல்லப்பட்டு அவனும் கொல்லப்பட்டு கடைசியா வந்து வெளியேற்றி விட்டார்கள், கார்கில கைப்பற்றிக் கொண்டார்கள். அது ஒரு விஷயம். இவ்வளவு நடந்ததற்கு வாஜ்பாயுடைய அரசாங்கம் என்ன நடவடிக்கை எடுத்தது? எப்படா நம்ம எல்லைக்குள்ள விட்டீங்க என்ற ஒரு கேள்வி கேட்டுச்சா? அதற்கு